அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இனி சீமானவர்கள் எந்த ஒரு அதிரடியான வேலையும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருட காலங்களே இருக்கிறதுனால இப்போத்திலிருந்தே சீமானவர்களை தடுத்து நிறுத்துறதுக்கான சதி வேலைகள் தான் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. குறிப்பாக காவலர்கள் நேரடியாகவே, குறிப்பாக ஒரு சில திமுகவுடைய ஆதரவாக இருக்கக்கூடிய காவலர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாக சீமானுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் இந்த போராட்டத்தில் நீங்கள் கலந்துக்க கூடாது, அந்த போராட்டத்தில் நீங்கள் கலந்துக்க கூடாது, மக்களுக்கு இடையூறு விளைவிக்க கூடாது, பொதுக்கூட்டத்தை கூட ஊருக்கு பொதுக்குப்புறமாக தான் போடணும் அப்படின்னு பல அதிரடியான விதிகளை தான் பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு அளிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு சில காவலர்கள் சீமானுடைய பாதுகாப்புக்காக பாடுபடுறதும், இன்னொரு பக்கம் சீமானை தடுத்து நிறுத்துறதுக்காக ஒரு காவலர்கள் வேலை செய்யறதும், காவலர்களுக்குள்ளேயே ரெண்டு டீம் போல தான் பார்த்தீங்கன்னா தற்போது செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க திமுக கட்சி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சீமான், விஜய் இது போன்ற நபர்களுக்கு ஆளுமை அதிகமாகவோ அல்லது விளம்பரங்கள் அதிகமாக கிடைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு ஊடகங்களையும் நேரடியாக சென்று சந்திக்கிறதும், சில ஊடகங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரடியாக மிரட்டல்களை கூட கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் தெரிய வந்திருக்கு. ஆட்சியில இருந்தா என்ன வேணா பண்ணுவீங்களாடா அப்படின்னும், இதற்கு முன்னதாக கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் கூட இப்படி விதிகளை பிற கட்சிகளுக்கு போட்டதில்லை அப்படின்றதான் மக்கள் மட்டும் இல்லாம அரசு அதிகாரிகள் கூட சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. ஏற்கனவே சீமானவர்களை குறி வச்சு தாக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இந்த திமுக ஐடி விங் பார்த்தீங்கன்னா மேலும் சீமானை ஒடுக்கிறதுக்கான வேலைகளை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சீமானை பாதிக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். எது எப்படியாக இருந்தாலும் இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்சதுலேருந்தே சீமானுடைய வேலைகள் ஒவ்வொன்றுமே துடிப்பாக இருக்க போகுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஏன்னா எல்லா கலந்தாய்வு கூட்டத்திலுமே சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜனவரி ஒன்னுல இருந்தே நம்மளுடைய வேலையை ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. பல நிர்வாகிகள் புத்துணர்ச்சியாக வேலை செய்யலாம் அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு சில வேலைகள் நடந்துட்டு இருக்கிறது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.